Welcome to Young Asia Television.
வழங்குபவர்கள் தேசிய விஞ்ஞான மன்றம்.
வணக்கம். இயற்கையை புரிந்து கொண்டு அதனை பாதுகாத்து கொண்டு இயற்கை அனர்த்தங்களுக்கு எவ்வாறு முகம் கொடுப்பது என்பது பற்றி ஆராயும் வாழும் வையகம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
பால்வழி என்னும் முழு தொகுதியில்
நீலத்தால் அலங்கரித்த உலகம் இது. ஒரே ஒரு உயிருலகம், தாவரத்தால் உயிர்த்த உலகம் நமக்காகவே. வெடிக்கும் எரிமலைகளுண்டு, அடித்துச் செல்லும் வெள்ளமுண்டு, சுழன்றடிக்கும் சூறாவளியுண்டு, பூமி நுழையும் எரிகற்களுண்டு.
உலக ரகசியங்கள் நிறை.
உண்மை தெரிய வேண்டியவை இயற்கையின் நியதிகள் இயன்ற மட்டும் தெரிந்து கொள்வோம் இதை.
வாழும் வையகம்.
இலங்கையர் நம் அனைவருக்கும் அதிக முக்கியத்துவம் கொண்ட ஒரு அம்சத்தினை பற்றியே இன்றைய வாழும் வையகம் நிகழ்ச்சி ஆராய்கின்றது. ஆனால் இவற்றிற்கு முன்பு நாம் வாழும் இந்த வையகத்தின் தோற்றம் பற்றி சற்று உற்று நோக்கலாம்.
பிரபஞ்சத்தில் காணப்படும் எண்ணற்ற உடுத்தொகுதிகளுள் நாம் வாழும் புவி அமைந்துள்ள உடுத்தொகுதியானது பால்வெளி என அழைக்கப்படுகின்றது. எமது புவியின் உட்பகுதியினை பல பகுதிகளாக பிரித்தறிய முடியும். மேற்பரப்பில் காணப்படும் பகுதி ஓடு என அழைக்கப்படுகின்றது. அதற்கு அடுத்ததாக உட்பகுதியில் மூடி அமைந்திருக்கின்றது. இதனை மேல் மூடி எனவும் கீழ் மூடி எனவும் பிரித்தறிய முடியும். புவியின் நடுப்பகுதியில் அமைந்திருக்கும் உட்பாகமானது அகமையம் எனவும் புறமையம் எனவும் பிரிந்து காணப்படுகின்றது. புவியோட்டினில் சமுத்திரங்களும் கண்டங்களும் காணப்படுவதோடு புவி ஓட்டினையும் மேல் மூடியினையும் சேர்த்து உயிர்கோளம் என அழைக்கப்படுகின்றது.
உயிர்கோளமானது தகடுகளாக அமைந்திருப்பதுடன் திரவத்தன்மை கொண்ட மேல்மூடியின் மேற்பரப்புடன் தொடர்ந்தேர்ச்சியாக மோதுகின்ற நிலைமையில் காணப்படுகின்றது. இவ்வாறான மோதல்களுக்கு புவியின் உட்பகுதியில் காணப்படும் வெப்பத்தின் காரணமாக மூடியினுள்ளிருந்து வெளியாகும் வெப்பமடைந்த வளியின் சுழற்சியானது புவித்தகடுகளை எதிர் திசைகளில் தள்ளுகின்றமையே காரணமாகும். இச்செயற்பாட்டின் காரணமாக கண்டங்களும் சமுத்திரங்களும் வடிவம் பெறுவதோடு மோதல் செயற்பாடுகளும் ஏற்படுகின்றன. ஆகவே நாம் வாழுகின்ற இந்த புவியானது தொடர்ந்தேர்ச்சியாக மாற்றங்களுக்கு உட்படுகின்றது என்பதில் சந்தேகம் ஏதுமில்லை.
இதுபோன்று பூமியில் ஏற்படும் ஒரு குறிப்பிடத்தக்க இயற்கை அனர்த்தம் பற்றியே இன்றைய நிகழ்ச்சி ஆராயவிருக்கின்றது. முதலில் நிகழ்ச்சி முன்னோட்டம்.
சோக நினைவுகள், பிறப்பின் அனர்த்தம், அழிவின் அறிகுறிகள், அனர்த்தத்தை தெரிந்து கொள்வோம்.
இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று காலையில் உருவெடுத்த கடற்கோள் அலைகள் இந்த கரையோரம் உட்பட இலங்கையின் கிழக்கு, தெற்கு, மேற்கு கரையோர பகுதிகளை ஆட்கொண்டன. எண்ணற்ற அளவில் வீடுகளும் சொத்துக்களும் அழிக்கப்பட்டன. அந்த கோரச் சம்பவத்தின் நினைவுகள் இன்னும் எம் மனதை விட்டு அகலவில்லை.
இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்று வழமை போல காலை பொழுது இனிதாகவே மலர்ந்தது. விடுமுறை நாள் என்பதால் பலரும் வீடுகளிலே இருந்தனர். இன்னும் பலர் தமது அன்றாட நடவடிக்கைகளிலும் தூர பயணங்கள் செல்வதற்கு தயாராகுவதிலும் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். இவ்வேளையில் வழமை போலல்லாது திடீரென கடல் வற்ற ஆரம்பித்தது. கரையிலிருந்து நீண்ட தூரம் வற்றிச் சென்ற கடல் மீண்டும் கரையை நோக்கி ராட்சத வேகத்துடன் வந்தது.
சுனாமி பற்றிய முன்னறிவு இல்லாததன் பிரதிபலனாக ஏறத்தாழ நாற்பதாயிரம் மக்கள் தமது உயிரை இழக்க வேண்டி ஏற்பட்டது. அத்துடன் இன்னும் பலர் தமது வசிப்பிடங்களையும் இழக்க வேண்டி ஏற்பட்டது. உறுதியாக கட்டப்பட்ட வீடுகளின் அத்திவாரங்களை மீதப்படுத்தும் அளவிற்கு கூட சுனாமி கருணை காட்டவில்லை. துறைமுகங்களில் நங்கூரமிட்டிருந்த படகுகள், தோணிகள், சிறிய கப்பல்கள் மட்டுமன்றி புகையிரதங்கள், மற்றைய வாகனங்கள் என அனைத்தும் தரையெங்கும் விளையாட்டுப் பொருட்களைப் போன்று விசிறி கிடந்தன. சுனாமி அல்லது வேறு இயற்கை அனர்த்தங்களை பற்றி நம் முன்னறிவு கொண்டிருந்தால் ஏற்பட்ட அழிவினை ஓரளவேனும் குறைத்திருக்க முடியும் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. அவ்வாறான முன்னறிவு இருந்திருந்தால் காணாமற்போன, இறந்த ஏறக்குறைய அறுபதாயிரம் பேர் இன்றும் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்பதில் சந்தேகம் ஏதுமில்லை.
சுனாமி அனர்த்தத்தின் பாதிப்புகள் இன்னும் எம் மனங்களில் குடிகொண்டிருக்கின்றன. சுனாமி அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கை தரம் இன்னும் இயல்பு நிலையை அடையவில்லை. இருந்தபோதும் கால ஓட்டம் காரணமாக சற்று ஆறுதலாகவும் கவனமாகவும் நிலைமைகளை எங்களால் நோக்க முடிகின்றது. ஆகவே சுனாமியின் உருவாக்கம், அதன் பாதிப்புகளிலிருந்து எவ்வாறு எம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்பது பற்றி இப்போது ஆராயலாம்.
தற்போது கடல் அமைதியாகவே காணப்படுகின்றது. ஆனால் எந்த கணத்திலும் கடல் வெவ்வேறு விதங்களில் ஆவேசம் கொள்ளலாம். எவ்வாறெனினும் வருடத்தின் குறிப்பிட்ட காலப்பகுதியில் கடல் வழமையான மட்டத்திலிருந்து உயர்ந்து சற்று ஆவேசமடைகின்றது. இக்காலப்பகுதியில் மீனவர் கடலுக்கு செல்வதில்லை. இவற்றிற்கு மேல் சென்று மிகுந்த ஆவேசத்துடன் அலைகள் தரையை நோக்கி வருமாக இருந்தால் அவற்றை நாம் சுனாமி அல்லது துறைமுக அலைகள் என அழைக்கின்றோம். சுனாமி ஒன்று எவ்வாறு உருவாகின்றது? இதில் பல காரணங்கள் செல்வாக்கு செலுத்துகின்றன. விசால மண் சரிவுகள் சமுத்திரத்தினுள் விழல், சமுத்திரத்தினுள் ஏற்படும் மண் சரிவுகள், சமுத்திரத்தினுள் எரிமலை வெடித்தல், எரிகற்கள் சமுத்திரத்தினுள் விழல், சமுத்திர அடித்தளத்தில் ஏற்படும் பூமி அதிர்ச்சி காரணமாக அடிப்பரப்பு மேல் நோக்கி அல்லது கீழ் நோக்கி அசைதல். இச்செயற்பாடுகளின் ஏதாவது ஒன்று காரணமாக நீர் செங்குத்தாக அசையுமாயின் சுனாமி அபாயம் ஏற்படலாம்.
මොනයම් ආකාරයකට හෝ ජලකඳ සිරස් අතර චලනය වුණාම ඒකට ඉතා අධික විභව ශක්තියක් අයත් වෙනවා.
எந்த ஒரு காரணத்தினாலும் விசாலமான நீர்ப்பரப்பு செங்குத்தாக அசையுமாக இருந்தால் அது உயர் அழுத்த சக்தி கொண்டதாக காணப்படும்.
මේ විභව ශක්තිය ඊට පස්සේ යථා තත්ත්වයට එන්න, සමතුලිත තත්ත්වයට එන්න සිද්ධ වෙන්නේ මොකද? විභව ශක්තිය නැවත වතාවක් චාලක ශක්තිය බවට පරිවර්තනය වෙනවා.
மீண்டும் இந்த பரப்பு கீழ்நோக்கி அசைவதோடு சமநிலையை அடைகையில் இந்த அழுத்த சக்தி அலைவடிவில் கடலில் பயணிக்கின்றது.
චාලක ශක්තියට පරිවර්තන වුණාට පස්සේ මේ ශක්තිය මොකද කරන්නේ?
තරංගාකාරයකට තමා මුහුදු ජලය තුල මේක ඇරයි යන්නේ.
இவ்வலைகளையே நாம் சுனாமி அலைகள் என குறிப்பிடுகிறோம்.
එතකොට මේ ඒ ඒ තරංග තමා අපි සුනාමි තරංග හැටියට හඳුන්වන්නේ. අපි හිතමු මේක මුහුදු පතුල කියලා. දැන් මේට යටින් තමයි භූමිකම්පාව ඇති වෙන්නේ. දැන් මම මෙතනින් පෙන්නුම් කරන්නම්.
நாம் இதனை கடலடிப்பரப்பாக எடுத்துக்கொண்டால் இதற்கு அடியில்தான் பூகம்பம் இடம்பெறுகின்றது.
මේ වගේ තැනක තමයි භූමිකම්පාව ඇති වෙන්න පුළුවන්. අපි ඒකට නාභිය කියලා කියනවා. දැන් මෙතනින් තමයි චලනය ආරම්භ වෙන්නේ.
இவ்வாறான ஒரு புள்ளியில்தான் பூமி அதிர்ச்சி ஏற்படுகின்றது.
එහෙම නැත්නම් භූමිකම්පාවෙන් නිකුත් වෙන ශක්තිය නිකුත් වීම සිද්ධ වෙන්නේ මේ වගේ තැනක.
இந்த புள்ளியிலிருந்து தான் அதிர்ச்சி ஆரம்பமாகின்றது, அல்லது இப்புள்ளியிலிருந்தே பூமி அதிர்ச்சிக்கான சக்தி உற்பத்தியாகின்றது.
එතකොට සිද්ධ වෙන්නේ ඒ ශක්තියත් නිකුත් වීමත් සමගම පාෂාණ චලන වීමකට භාජන වෙනවා. චලන වෙන්න පුළුවන් ආකාර කීපයක් තියෙනවා.
இவ்வாறான சந்தர்ப்பத்தில் உராய்வுடனான பிளவுகள் ஏற்படுகின்றன.
මේ අතට තිරස් අතට චලන වෙන්න පුළුවන් මේ ආකාරයට.
பிளவுகள் பல விதங்களில் ஏற்படுகின்றன.
එහෙම නැත්නම් මේ ආකාරයට චලන වෙන්න පුළුවන්. එහෙම නැත්නම් කෙලින්ම පහළට චලන වීම වෙන්න පුළුවන් මේ ආකාරයට.
இவ்வாறு செங்குத்தாக இடம்பெறலாம், அல்லது இவ்வாறு அசையலாம்.
එහෙම නැත්නම් මේ ආකාරයට ඉහළට චලන වෙන්න.
நேராக கீழ் நோக்கி இடம்பெறலாம், அல்லது மேல் நோக்கி அசையலாம்.
මේ සිදුවන චලනයේ ප්‍රමාණය අනුව තමා ඇති වෙන්නට පුළුවන් සුනාමියේ විශාලත්වය බලපාන.
ஏற்படும் அசைவு அல்லது பிளவினை பொறுத்தே உருவாகும் சுனாமியின் விசாலம் தங்கியுள்ளது.
මේකට තව බලපාන සාධකයක් තියෙනවා. ඒ තමා භූමිකම්පාව මුහුදු පතුලේ සිට කොච්චර ගැඹුරකින්ද සිද්ධ වෙන්නේ කියන එක.
இவ்விடயத்தில் செல்வாக்கு செலுத்தும் காரணியாக பூமி அதிர்ச்சி இடம்பெறும் புள்ளியின் கடல் ஆழம் காணப்படுகிறது.
ඒකත් බලපානවා. භූමිකම්පාව සිදුවන ගැඹුර වැඩි වෙන්න වැඩි වෙන්න අර ඉහළට චලනය වීම ප්‍රමාණය අඩු වෙනවා.
பூமி அதிர்ச்சி இடம்பெறும் ஆழம் கூட கூட மேல் நோக்கி செயற்பாடு குறைகின்றது. அதேபோன்று ஆழம் குறைய குறைய மேல் நோக்கி அசைதல் அதிகரிக்கின்றது.
ඒ වගේම භූමිකම්පාවේ ගැඹුර අඩු වෙන්න අඩු වෙන්න මේ ආකාරයට ඉහළට චලනය වෙන්න පුළුවන් හැකියාව වැඩි වෙනවා. එතකොට අන්න ඒ කරුණුත් බලපානවා.
ஆகவே இதுவும் முக்கிய பாதிப்பினை ஏற்படுத்துகின்றது.
ඒ නිසා ප්‍රධාන වශයෙන්ම හැම භූමිකම්පාවකින් ඒ විදිහට සිද්ධ වෙන්න බෑ සුනාමිය ඇතිවීම.
ஆகவே சகல பூமி அதிர்ச்சிகளாலும் சுனாமி உருவாகாது.
உலக ரகசியங்கள் நிறை.
உண்மை தெரிய வேண்டியவை இயற்கையின் நியதிகள் இயன்ற மட்டும் தெரிந்து கொள்வோம் இதை.
வாழும் வையகம்.
Tsunami அனர்த்தமானது இலங்கையர் நம் அனைவராலும் மறக்க முடியாத ஒரு விடயமாக மாறிவிட்டது. இலங்கையின் கிழக்கு, தெற்கு, மேற்கு கரையோர பிரதேசங்களை சுனாமி பெருமளவில் தாக்கியது. சொத்துக்கள் அழிக்கப்பட்டன, உயிரிழப்புகள் ஏற்பட்டன. இதனால் இது நம்மை நீண்ட காலத்திற்கு பாதிக்கும் என்பதில் சந்தேகம் ஏதும் இல்லை. ஆகவே இந்த சுனாமியின் ஆரம்பம் குறித்து நாம் இப்போது சற்று ஆராயலாம். இந்தோனேஷியாவின் அருகிலுள்ள சுமாத்ரா தீவுகளை நாம் அனைவரும் அறிவோம். இந்த தீவுகளின் கடலடி பரப்பில் உருவாகிய பூமி அதிர்ச்சியே இந்த சுனாமியின் மூல காரணமாக அமைந்தது. இதன் விளைவு இத்தோடு நின்றுவிடவில்லை. வங்காளதேசம், தாய்லாந்து போன்ற பகுதிகளை இது தாக்கியதோடு இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளை பெருமளவில் இது தாக்கியது. மாலைதீவு, சீஷெல்ஸ், ஓமான் போன்ற பிரதேசங்களையும் இது மிகவும் தாக்கியது. உலகின் பல பிரதேசங்களில் இது பாரதூரமான நிலைமையை ஏற்படுத்தியது. நல்லது, கடலடி பரப்பில் ஏற்படுகின்ற பூமி அதிர்ச்சியினால் சுனாமி எவ்வாறு உருவாகின்றது என்பதை இப்போது பார்க்கலாம்.
எம்மை தாக்கிய சுனாமியின் ஆரம்ப தளத்தையே நீங்கள் இங்கு காண்கின்றீர்கள். இங்கே ஏற்பட்ட பூமி அதிர்ச்சியை அடுத்து நீர் செங்குத்தாக அசைந்ததன் காரணமாக சுனாமி அல்லது துறைமுக அலைகள் உருவாகின. இவை கரையோரங்களை அடையும் போது மிகவும் உயர்ந்த அலைகளாக உருவெடுத்து லட்சக்கணக்கான மனித உயிர்களை பலிகொண்டன.
පෘථුවියේ ඉහළින්ම තියෙන කොටස යම් යම් කොටස් කැබලි වලට කැඩිලා මේ මේ කැබලි අපි හඳුන්වනවා තල වශයෙන්.
புவியின் மேற்பரப்பானது பகுதிகளாக பிரிந்து வெவ்வேறு தனித்தனி தகடுகளாக காணப்படுகின்றது.
එතන මේ තල එකිනෙකට සාපේක්ෂව චලනය වීමට භාජනය වෙනවා.
ஆகவே இத்தகடுகள் ஒன்றுடன் ஒன்று மோதும் தன்மை கொண்டனவாக காணப்படுகின்றன.
දැන් අපි ගත්තොත් ඉන්දියානු සාගරයේ අපි තත්ත්වය ගත්තොත් තියෙනවා ඉන්දියානු තලය කියලා තියෙනවා තලයක්.
உதாரணமாக இந்து சமுத்திரத்தினை எடுத்துக்கொண்டால் அதில் இந்திய தகடு காணப்படுகின்றது.
ඒක තමයි ලංකාව අයිති වෙන්නේ. ඕස්ට්‍රේලියානු තලයත් අනිත් පැත්තෙන් පිලිපීන් කියන තලයත්, ඊට අමතරව මේකට මැදි වෙලා දිනවා තව බර්මා කියලා කුඩා තලයකුත්.
இலங்கையும் இத்தகடைச் சேர்ந்ததாகும். ஆஸ்திரேலிய தகடு, பிலிப்பீன் தகடு இவற்றை தவிர பர்மா தகடுகள் பல்வேறு திசைகளில் பயணிக்கின்றன.
මේ තල මෙතන මෙතන ඇත්තටම සංකීර්ණ තත්ත්වයක් තියෙනවා.
இந்திய தகடும் அதன் கிழக்கு திசையில் காணப்படும் பர்மா தகடும் மோதியமையே சுமத்ராவில் ஏற்பட்ட இந்த பூமி அதிர்ச்சியின் மூல காரணமாகும்.
මේ තල එකිනෙකට එකිනෙකට එකිනෙක දිශාවල් වලට චලනය වෙනවා. සුමත්‍රා ඇති වන මේ භූමිකම්පාව ඇති වෙන්න ප්‍රධානම හේතුව තමා ඉන්දියානු තලයත් නැගෙනහිර පැත්තට තියෙන බර්මා තලයත් කියන මේ තල දෙක අතර ගැටණය නිසා, මේ ගැටණය කාලාන්තරයක් තිස්සේ යන එකක්.
இது காலாகாலமாக நடைபெறும் ஒன்று என்பதனால் இதன் பிரதிபலிப்பாக வருடா வருடமாக அதிக சக்தி உருவாக்கப்பட்டுள்ளது.
මෙහි ප්‍රතිඵලයක් හැටියට තමා ඉතා අධික ශක්තියක් ගැබ් වෙලා තියෙනවා අවුරුදු ගණනාවක් තිස්සේ.
இத்தகடு மோதலினாலேயே சுமத்ராவிற்கு அருகில் பூமி அதிர்ச்சி ஏற்பட்டதாகும்.
මෙහිදී මේ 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 තල ගැටීම හේතු කොටගෙන තමා මෙම සුමත්‍රා ආශ්‍රයේ භූමිකම්පාව සිද්ධ වුණේ.
பிரதான மோதலை அடுத்து இப்புவித்தகடுகள் இன்னும் பல சிறு சிறு மோதல்களிலும் ஈடுபடுகின்றன. இச்சிறு மோதல்கள் பூமி அதிர்ச்சியுடனேயே இடம்பெறுகின்றன. இவை அதிர்ச்சியின் தொடர்ச்சியாகவே கருதப்படுகின்றன. பிரதான பூமி அதிர்ச்சியை தொடர்ந்து இத்தொடர் அதிர்ச்சிகள் ஒரு மாத காலம் வரை தொடரலாம். சாதாரணமாக சுனாமி ஒன்றை உருவாக்குவதற்கு சமுத்திர நீர் செங்குத்தாக குறைந்தபட்சம் எட்டு ரிச்டர் அளவில் அசைய வேண்டும். புவியில் ஆழம் குறைந்த சமுத்திர அடித்தளங்களில் பூமி அதிர்ச்சி ஆறு ரிச்டர் அளவில் ஏற்படும் போதும் சுனாமி ஏற்படும் அபாயம் காணப்படுகின்றது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஏற்பட்ட சுனாமி ரிச்டர் அளவில் ஒன்பது தசம் மூன்றாக காணப்பட்டது.
සුළං නිසා ඇති වෙන සාමාන්‍ය රැල්ලේ තරංග ආයාමය ඉතා විශාල නෑ, මීටර් ගණනාවක් විතර.
சுனாமி காரணமாக உருவாகும் சாதாரண அலைகளின் அலைநீளம் அதிகமாக காணப்படாது, சில மீட்டர்கள் உயரமாகவே காணப்படும்.
නමුත් සුනාමි තරංගවල තරංග ආයාමය ඉතා දිගයි. කිලෝමීටර් සාමාන්‍ය ගැඹුරු මේක ඉඳන් කිලෝමීටර් සීය දෙසීය වෙන්න පුළුවන්.
ஆனால் சுனாமி அல்லது துறைமுக அலைகளின் அலைநீளம் மிக அதிகமாகும்.
වෙරළ ආසන්නයට එනකොට කිලෝමීටර් දහය පහළොව වගේ ප්‍රමාණයක් වෙන්න පුළුවන්.
சாதாரண ஆழத்தில் நூறு அல்லது இருநூறு கிலோமீட்டராக இருக்கலாம்.
ඒ වුණත් සාමාන්‍ය මුහුදු තරංග වලට වඩා සුනාමි තරංගවල තරංග ආයාමය ඉතා විශාලයි.
கரையோரத்துக்கு அருகில் வரும்போது பத்து அல்லது பதினைந்து கிலோமீட்டராக இருக்கலாம். சாதாரண கடல் அலைகளை விட சுனாமியினது அலைநீளம் மிக அதிகமாக காணப்படுவதால் இவ்வலைகள் அதிக சக்தி உடையனவாக காணப்படுகின்றன.
මේ නිසාත් ඉතාම අධික ශක්තියක් සුනාමි තරංග වලට ගැබ් වෙනවා. සාමාන්‍ය රැල්ල එනකොට අපිට පේනවා මුහුදේ බොහොම නිල් පැහැවෙනවා.
சாதாரண அலைகளின் போது கடல் நீல நிறமாக காணப்படும்.
ඒ වගේම අර රැල්ල කැඩෙනකොට බොහොම පෙන සහිතයි, සුදු පාටයි.
அதேபோல் அலை முறியும் போது அதிக நுரைத்தன்மையும் வெண்ணிறமாகவும் காணப்படும்.
හැබැයි සුනාමි රැල්ලක් එනකොට මුහුද අවපාටයි, අඳුරු පාටයි.
ஆனால் சுனாமி அலைகளின் போது அலை பெரும்பாலும் சாம்பல் நிறம் அல்லது சேற்று நிறமாக காணப்படும்.
එහෙම නැත්නම් සමහරවිට ගොඩක් වෙලාවට කළු පාට වෙන්න පුළුවන්, දුඹුරු පාට වෙන්න පුළුවන්.
சில நேரங்களில் கடும் மஞ்சள் நிறமாகவும் காணப்படும்.
විශාල වශයෙන් සමහරවිට තද කහ පාටක් වගේ වෙන්න පුළුවන්.
இதற்கு காரணம் பல கடற்கழிவுகளுடன் இவ்வலைகள் வருவதாகும்.
මොකද නොයෙකුත් අවසාදිතත් එක්ක මේක අරන් එන නිසා.
சாதாரண அலைகளுடன் ஒப்பிடுகையில் இவை நுரைகளற்றே காணப்படும்.
ඒත් එක්කම අර පෙන සහිත භාවයට වඩා ඒක ඉතා හාත්පසින් වෙනස්.
වෙරළ විශාල වශයෙන් ඛාදනයට භාජනය වෙලා තියෙනවා මේ සුනාමි නිසා.
Tsunami காரணமாக கரையோரம் பெருமளவில் கடலரிப்புக்குள்ளாகியுள்ளது.
එකක් තමයි සුනාමි තරංග රට තුලට මුහුදු වෙරළට ළඟා වෙලා තුලට එනකොට ඛාදන ක්‍රියාවලිය සිදු වෙනවා.
ஒன்று, சுனாமி நாட்டினுள் வரும்போது கரையோரம் பெருமளவில் அரிப்புக்குள்ளாகின்றது. அதேபோன்று அலைகள் திரும்பும் போதும் கரையோரம் பெருமளவில் அரிப்புக்குள்ளாகின்றது.
ඊළඟට යනවත් එක්කම ආපහු පස්සට යනවා. දැන් මේ යන ආකාරයේදී විශාල ඛාදන ක්‍රියාවලියක් සිද්ධ වෙලා තියෙනවා.
இரண்டு மூன்று மீட்டர் அளவு கரையோர மணல் கடலரிப்புக்குள்ளாகியுள்ளது.
මීටරයක් දෙකක් එහෙම නැත්නම් තුනක් වෙරළ තිබ්බ වැලි ප්‍රමාණය සම්පූර්ණයෙන්ම ගිහිල්ලා තියෙනවා.
ஆகவே இந்த அரிப்பு காரணமாக கரையோர மணல் கடலுக்குள் செல்கின்றது.
අර කලින් තිබ්බ මුහුදු සීමාව රට තුලට යම්කිසි මීටර් ප්‍රමාණයක් ඇවිල්ලා තියෙනවා මේ ඛාදන ක්‍රියාවලිය නිසා.
ஆகவே இந்த அரிப்பு காரணமாக முதலிருந்த கடற்கரைகள் குறிப்பிட்ட மீட்டர் அளவு உள்நோக்கி நகர்ந்துள்ளன.
සමහර තැන්වල මේක මීටර් දහය වෙන්න පුළුවන්, සමහර තැන් පනහක් හැටක් වෙන්න පුළුවන්.
சில இடங்களில் இது பத்து மீட்டராகவும் சில இடங்களில் இது அறுபது மீட்டராகவும் காணப்படுகின்றது.
උදම් වෙලාවේදී අපි දන්නවා දවසට මේක දෙසරයක් විතර සිද්ධ වෙනවා.
எமக்கு தெரியும், கடல் சற்று கடுமையாக காணப்படும் காலகட்டத்தில் கடல் மட்டம் உயரும், பின் குறையும்.
වතුර ප්‍රමාණය ඉහළට යනවා, පහළට යනවා. දැන් අර වතුර ප්‍රමාණය ඉහළට ගියාම දැන් ඒක පාලනය කරන්න අර කලින් තිබ්බ බාධාව නැහැ.
ஆகவே கடல் மட்டம் உயரும் பொழுது அதனை தடுத்து நின்ற முன்னைய கரையளவு தற்போது கழுவப்பட்டுள்ளது.
ඒක නිසා මොකද වෙන්නේ?
இதனால் அரிப்புக்குட்பட்ட பிரதேசங்களின் மூலம் கடல் நீர் தரையினுள் புகுகின்றது.
ඒ ස්ථාන වලින් ඛාදනය වෙලා තියෙන ස්ථාන වලින් කෙලින්ම රට තුළට ජලය එනවා. මේ උදම් අවස්ථාවේදී තියෙනවා නම් හුලං මුහුදු රැල්ලේ උස උස ඉහළ යනවා.
இவ்வாறாக கடல் கடுமையாக காணப்படும் காலகட்டத்தில் காற்றும் காணப்படுமானால் அலைகளின் உயரம் இன்னும் அதிகமாகும்.
ඒ උස ඉහළ යෑමේ ප්‍රතිඵලයක් හැටියට සමහරවිට අර ස්ථාන වලින් වැඩිපුර ප්‍රමාණයක් රට තුළට වතුර එන්නට පුළුවන්.
ஆகவே அலைகளின் உயரம் அதிகமாகும் போது அந்த பிரதேசங்களினூடாக அதிக கடல் நீர் நாட்டினுள் புகும்.
මෙන්න මේක තමයි මේ සුනාමියෙන් පස්සේ නිතරම ඔය විදිහේ මුහුදු ගැලීමට භාජනය වෙන්නේ.
சுனாமியின் பின் அடிக்கடி கடற்பெருக்கு ஏற்படுவதற்கு இதுவே காரணமாகின்றது.
විහාරමහාදේවී ඒ ඒ ඒ ඒ කතාවේ කියන්නේ මුහුදු ගොඩ ගැලීමක් සිද්ධ වුණා ඒ කාලේ කියන එක.
விகாரமகாதேவி கதையிலும் ஒரு கடல் கொந்தளிப்பு பற்றி கூறப்பட்டுள்ளது. இதுவும் ஒரு சுனாமியா என்பதை யாரும் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை.
ඉතින් මේක ඇත්තටම තාම කවුරුවත් මේක සුනාමියක්ද නැද්ද කියන එක හරියට අවබෝධ කරගන්න නැහැ. ඊට අමතරව කැලණි රජධානියේ රාජධානියේ යම් යම් ගම් යට වුණයි කියලා ඉතිහාසයේ සඳහන් වෙනවා.
கடல் நீரினால் ஏறத்தாழ ஒன்பது கிராமங்கள் களனி இராசதானியில் சார்ந்து போனதென வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவும் ஒரு சுனாமியா என்பதனை ஆராய வேண்டிய கட்டாயம் நம்மிடம் காணப்படுகின்றது.
මේ විශාල වශයෙන්ම ගම්මාන නවයක් විතර යට වුණයි කියලා මුහුදට යනවා.
ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றில் பூமி அதிர்ச்சி ஒன்று ஏற்பட்டு அதன் மூலம் சுனாமி உருவாகியது என சில சாட்சிகள் கூறுகின்றன.
එතකොට මේ මේ වෙන්නත් ඇත්තේ සුනාමිය නිසාද කියන එක ඇත්තටම දැන් අපිට සොයන්නට සිද්ධ වෙලා තියෙනවා.
ஆனால் இது இலங்கையை தாக்கியதா என்பது பற்றி எந்த சாட்சியும் நம்மிடம் இல்லை.
එක්දාස් අටසිය තිස් තුනේ භූමිකම්පාවක් වෙලා එයින් සුනාමිය ආව බවට යම් යම් සාක්ෂි තියෙනවා.
ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றில் சுனாமி உருவாகியுள்ள போதும் அதுவும் இலங்கையை தாக்கியதா என்பது பற்றி சாட்சியும் நம்மிடம் இல்லை.
නමුත් අපිට ලංකාවේ වාර්තා හොයාගන්න බෑ මේක ලංකාවට බලපෑවද නැද්ද කියලා. ඒ එක්දාස් අටසිය හැට එකේ සුනාමියක් ආවයි කියන ඇති වුණා කියන තත්ත්වය තියෙනවා. නමුත් ඒකෙමත් අපිට නෑ ලංකාවට බලපෑවද නැද්ද කියන සාක්ෂිය. එක්දාස් අටසිය අසූ තුනේ ක්‍රකටෝවා ගිනි පිපිරීමෙන් ඇතිවෙච්ච සුනාමිය ලංකාවට බලපාලා තියෙනවා.
ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றில் ககடோவா எரிமலை வெடித்ததை அடுத்து உருவாகிய சுனாமியால் இலங்கை பாதிக்கப்பட்டுள்ளது என குறிப்புகள் கூறுகின்றன.
ඒකේ වාර්තාත් තියෙනවා යම් යම් ප්‍රදේශවලට කොහොමද බලපෑවේ කියලා. කොච්චර ප්‍රමාණයක් මුහුද ගැලීම් සිද්ධ වුණාද? ඇත්ත වශයෙන්ම කියනවා නම් හම්බන්තොට වගේ එහෙම නැත්නම් ආරුගම්බේ වගේ ප්‍රදේශවලට මීටර් දෙකකට ආසන්න උස ප්‍රමාණයකින් ජලය ඇවිල්ලා තියෙනවා.
இதன் தாக்கத்தை பற்றி இன்னும் விளக்கினால் அம்பாந்தோட்டை, அருகம்பை ஆகிய பிரதேசங்களுக்கு இரண்டு மீட்டர் அளவு கடல் நீர் உட்புகுந்ததுடன் அருகம்பையில் ஒருவர் இறந்தும் உள்ளார்.
ඇත්තටම ආරුගම්බේ හිටපු එක පුද්ගලෙක් මැරිලත් ඒ ඒ සුනාමිය නිසා.
அது சுனாமி காரணமாக ஆகும்.
එක්දාස් අටසිය අසූ එකේ දෙසැම්බර් තිස් එක් වෙනිදා ඔය මේ නිකෝබා දූපත ආශ්‍රිතව ඇතිවෙච්ච භූමිකම්පාව නිසා ඇති වුණු සුනාමිය.
ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று பன்னிரண்டு முப்பத்தி ஒன்றில் நிக்கோபார் தீவுகளுக்கு அருகில் ஏற்பட்ட பூமி அதிர்ச்சி காரணமாக ஏற்பட்ட சுனாமியும் ஒரு மீட்டர் அளவில் இலங்கையை தாக்கியுள்ளது.
දැන් මේක ලංකාවට ඇවිල්ලා තියෙනවා මීටරයක් වගේ උස් ප්‍රමාණයකින් තමයි ඒ වෙනකොට ඇවිල්ලා තියෙන්නේ.
அந்த பூமி அதிர்ச்சி இலங்கை முழுவதும் உணரப்பட்டது.
ඒ භූමිකම්පාව ඇත්තටම ලංකාව පුරාම දැනිලත් තියෙනවා.
அதன்போது திருகோணமலை துறைமுகத்திலும் கடற்பெருக்கு ஏற்பட்டுள்ளது.
එහිදී තිරුකණාමලවරාය ආශ්‍රිතව යම්කිසි ප්‍රමාණයක් මුහුදු ගැලීම සිද්ධ වෙලා තියෙනවා. එක්දාස් නවසිය හතළිස් එකේ ජූනි මාසයේ අන්දමාන් දූපත් අසල ඇතිවෙච්ච භූමිකම්පාවෙන් ඇති වෙලා තියෙන සුනාමියක්.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஜூலை மாதத்தில் அந்தமான் தீவுக்கருகில் ஏற்பட்ட பூமி அதிர்ச்சியால் உருவாகிய சுனாமி இந்தியாவின் கிழக்கு கரையோர பகுதியையும் இலங்கையின் கிழக்கு கரையோர பகுதியையும் சிறிதளவு பாதித்துள்ளது.
ඒකෙත් ඉතා සුළු වශයෙන් තමයි ඉන්දියාවේ නැගෙනහිර රටටත් ලංකාවේ නැගෙනහිර රටටත් බලපාලා තියෙන්නේ.
இவைதான் எமது வரலாற்றில் நாம் அறிந்தவையாகும்.
මේ තමයි අපි ඉතිහාසයේ දන්න දේවල්.
வரலாற்றில் குறிக்கப்பட்ட வகையிலே சுனாமியை உருவாக்கிய பூமி அதிர்ச்சிகள் இடம்பெற்ற ஸ்தானங்களில் இரண்டாவது முறையாக பூகம்பங்கள் ஏற்படுகின்றன. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஓராம் ஆண்டில் பூமி அதிர்ச்சி ஏற்பட்ட ஸ்தானத்தில் இரண்டாயிரத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியன்று மீண்டும் பூமி அதிர்ச்சி ஏற்பட்டது. இதன் அருகிலுள்ள ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு பூமி அதிர்ச்சி இடம்பெற்ற ஸ்தானத்தில் மீண்டும் பூமி அதிர்ச்சி ஏற்படும் என புவியியல் விஞ்ஞானிகள் சந்தேகம் தெரிவிக்கின்றனர். அங்கு செங்குத்தான அசைவு ஏற்படுமாக இருந்தால் இலங்கையை தாக்கக்கூடிய சுனாமி உருவாகும் சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. கடலலைகள் கரையினை முத்தமிடுவது ஒரு சாதாரண நிகழ்வாகும். கடலிலும் கடற்கரையிலும் பொழுதை கழிக்க பலரும் விரும்புவர். இது வழமை, நாம் வழமையாக காணும் கடலே இது. ஆனால் சுனாமியை சுமந்து வந்த அன்று கடல் மாற்றம் பெற்றது. அந்த மாற்றத்தினை சிலரால் பார்க்கவும் முடிந்தது.
අපි දැල්ල හදා හිටියේ.
நாங்கள் கரையில் வலை இழுத்துக் கொண்டிருந்தோம்.
දැල ගොඩ වෙලා දෙවෙනි පොළට දැල පටවනවා.
சிறிது நேரத்தில் கடல் நீர் வந்தது.
ටික වෙලාවක් යනකොට වතුර ආවා.
வழமையாக கடற்பெருக்கு ஏற்படுவது போன்று தான் நீர் வந்தது.
වතුර කියන්නේ සාමාන්‍ය අර වඩදිය ගලනවා වගේ වතුර වගේක් ආවා.
முதலாவதாக ஒரு மீட்டர் உயரம் கொண்ட அலை ஒன்றே வந்தது.
අග මේ ආවේ පොඩි ශීර්ෂයක්.
இது பெரிய அழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகும்.
මීටරයක් පමණ උස ශීර්ෂයක්. හැබැයි ඒකත් විශාල විනාශයක් කරන්න පුළුවන් දෙයක්.
அலைகள் எனும்போது அலையின் முடி பள்ளம் என காணப்படுகின்றது.
තරඟ කියන්නේ ශීර්ෂ තියෙනවා, නිම්න තියෙනවා.
ஆகவே அலைமுடிக்கு முன் பள்ளம் வருமாக இருந்தால் கடல் பின்னோக்கி இழுக்கப்படுகின்றது.
එතකොට ශීර්ෂයක් එන්න කලින් නිම්නයක් ආවොත් ඔන්න මුහුද පස්සට යනවා.
அவ்வாறின்றி அலைமுடி முதலில் வருமாக இருந்தால் கடல் கொந்தளிக்கின்றது.
එහෙම නැත්නම් ශීර්ෂයක් කලින් ආවනම් ඔන්න මුහුද ගොඩ ගලනවා.
ඊට පස්සේ ටික වෙලාවක් යනකොට වතුර හුඟක් වැඩි වුණා.
சிறிது நேரத்தின் பின் நீர்மட்டம் இன்னும் உயர்ந்தது.
හුඟක් කියන්නේ සාමාන්‍ය මේ මේ හරියට විතර වගේ වතුර වැඩි වුණා.
உடனே மக்கள் எல்லோரும் பயந்து ஓடத் துவங்கினர்.
ඊට පස්සේ ඉතින් එහෙම මිනිස්සු බය වෙලා එහෙම දුවන්න ගත්තා ටික වෙලාවක් යනකොට.
சிறிது நேரம் சென்ற பின் கடல் நீர் வற்றிவிட்டது.
ඊට පස්සේ ටික වෙලාවක් යනකොට ආයි මේක හිඳිලම ගියා.
පොඩි තරංගයක් ආවම අපි හිතමු මිනිස්සු මේක ගණන් ගන්න නැහැ කියලා.
சிறிய அலையொன்று வந்தவுடன் மக்கள் அதனை அலட்சியப்படுத்துவர் என எடுப்போம்.
ඊළඟට පටන් ගන්නවා නම් යම්කිසි කාල සීමාවක් තුළදී මුහුද ආපස්සට යන්නට.
இதனை அடுத்து கடல் பின்னோக்கி நகருமாக இருந்தால் சுனாமி அபாயம் ஒன்றின் அறிகுறியே இது என்பது தெளிவான ஒரு விடயமாகும்.
අන්න එතකොට පැහැදිලිව මේ කියන්නේ සුනාමි තරංගයක් එන්න යන්නේ.
ආයි වතුර ආවා සාමාන්‍ය ගෙවල් මේ හරිය තිබිච්ච මේ ගෙවල් අරවම වගේ කඩලා කඩලා ගියා.
இங்கிருந்த கட்டிடங்களை எல்லாம் இடித்துக்கொண்டு மீண்டும் அலைகள் வந்தன.
මීටරයක උස ප්‍රමාණයකින් සුනාමි තරංගයක් ආවොත් අනිවාර්යයෙන්ම රට තුළට සෑහෙන දුරක් වතුර යනවා.
ஒரு மீட்டர் அளவு உயரத்தில் சுனாமி அலை வந்தால் கட்டாயமாக நாட்டினுள் கடல் நீர் புகும். இதுவும் ஒரு அறிகுறியே.
මේකත් එක්තරා ලක්ෂණයක්.
ඊට පස්සේ ආයි හිඳුණා.
அதன் பிறகு மீண்டும் கடல் நீண்ட தூரத்திற்கு வற்றியது.
ඒ පාර හිඳුණා හුඟක් දුරට.
සාමාන්‍ය අපේ නොයෙක් රටවල් වල වෙලා තියෙන ඒවා අධ්‍යයනය කරලා බලපුවම පේනවා විනාඩි විස්සක පැය භාගයක කාල සීමාවක් තියෙනවා ඒ මුහුද පස්සට යෑම.
ஏனைய நாடுகளில் ஏற்பட்ட அனுபவங்களுடன் ஆராய்ந்து பார்க்கையில் கடல் வற்றுவதற்கு இருபது தொடக்கம் முப்பது நிமிடங்கள் எடுக்கலாம்.
සාමාන්‍ය බඹ දහයක දොළහ විතර වගේ මේ වගේම හිඳීලා වතුර නැත්තටම නැති වෙලා ගියා.
ஏறத்தாழ அறுபது எழுபது அடி அளவுக்கு கடல் வற்றிவிட்டிருந்தது.
එතකොට මේක තමා සුනාමියක් වෙරළාසන්නයට ආවහම අපිට දැක ගන්න පුළුවන් ලක්ෂණ.
சுனாமி ஒன்று கரையின் அருகே வந்துள்ளது என்பதற்கு இது ஒரு அறிகுறியாகும்.
බැරි වෙලාවත් එහෙම එකක් ආවොත් ඊළඟට ලොකු එකක් එන්න පුළුවන්.
அவ்வாறு ஒன்று ஏற்படுமாயின் அடுத்ததாக பெரியதொன்று வரலாம் என்பதனால் அனைவரும் சீராக எஞ்சியுள்ள நிமிட நேரத்தினை பயன்படுத்தி பாதுகாப்பான பிரதேசங்களை நோக்கி செல்ல வேண்டும்.
ඒක නිසා වහාම සීරුවෙන් කලබල නොවි තීරණය ගන්න ඕන අපිට දැන් විනාඩි ගණනාවක් තියෙනවා අයින් වෙන්න. එතකොට ආරක්ෂක ස්ථාන කරා යන්න.
ටික වෙලාවක් යනකොට මහා විශාල වතුර වතුර කන්දක් ආවා.
பெரிய விசாலமானதொரு நீரலை போல வந்தது. ஒன்றும் செய்ய முடியவில்லை.
මොනවා හරි කරගන්න හම්බුන්නේ නැහැ.
சாதாரணமாக சுனாமி சந்தர்ப்பத்தின் போது பல அலைகள் வரலாம். இது பத்து தொடக்கம் நாற்பத்தைந்து நிமிடங்களுள் அடுத்து அடுத்து வரலாம். இந்த அபாயம் இரண்டு மணித்தியாலங்களுக்கோ அல்லது அதைவிட கூடிய நேரத்திற்கோ ஏற்படலாம். சுனாமியிலிருந்து தப்புவதற்கு நாம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் பல உள்ளன. சுனாமி அபாய எச்சரிக்கை முறையொன்றை உருவாக்குதல், கடற்கரையில் உயர் மாடி கட்டிடங்களை கட்டுதல், கடற்கரையிலிருந்து இயன்ற அளவு தூரத்தில் வீடுகளை கட்டுதல்.
පුළුවන් තරම් ඉක්මනින් කටයුතු කරන්න ඕන සංසුන්ව, කලබල නොවි සංසුන්ව ආරක්ෂක ස්ථාන කරා යෑමට.
முடிந்தளவு துரிதமாக அமைதியாக நடவடிக்கைகளில் ஈடுபடுவதோடு பாதுகாப்பான ஸ்தானத்தை நோக்கி செல்லுகையில் தமக்கு அவசியமாக தேவைப்படும் பொருட்கள் சில உள்ளன.
මෙහිදී තව දෙයක් වැදගත් දෙයක් තමයි මෙහෙම දුවන්න කලින් තමන්ට අත්‍යවශ්‍ය ගත යුතු දේවල් තියෙනවා.
குறிப்பாக தண்ணீர், சிறு பிள்ளைகளுக்கு தேவைப்படும் பால், பெனடோல் வில்லைகள் இவ்வகையான பொருட்களை எடுத்துச் செல்ல வேண்டும்.
විශේෂයෙන්ම වතුර ටිකක් අතට ගන්න ඕන. පොඩි ළමයාට අවශ්‍ය වෙන කිරි ටික ඒ වගේ ටිකක් ගන්න ඕන. ඒ වගේම පෙනඩෝල් පෙති ටිකක් ඒ වගේ ටිකක් ගත්තට කමක් නෑ.
இன்னும் ஒரு விசேடமான பொருள் வானொலி பெட்டியொன்றையும் வைத்திருக்க வேண்டும்.
අනික වැදගත්ම දේ තමයි රේඩියෝ එකක් ළඟ තබාගෙන.
ஆகவே என்னென்ன நிகழ்கின்றது என்பதை இதன் மூலம் அறிந்து கொள்ள முடியும்.
ඒකත් එක්ක තමයි යන්නේ. එතකොට දන්නවා ඔක්කොම විස්තරේ මොකද්ද වෙන්නේ අර මේද කියලා. ප්‍රථමයෙන්ම ළඟම තියෙන උසම ස්ථානයට යන්න උත්සාහ කරන්න.
முதலாவதாக அருகிலுள்ள உயரமான இடத்திற்கு செல்ல வேண்டும்.
ඊළඟට ළඟම තියෙනවා නම් ආරක්ෂා සහිත උස ගොඩනැගිල්ලක් ඒකට යෑමට උත්සාහ කරන්නට ඕන.
அடுத்ததாக அருகிலுள்ள உயரமான பாதுகாப்பான கட்டிடம் ஒன்றில் ஏறுவதற்கு முயற்சிக்க வேண்டும்.
ඊට තමයි පුළුවන් තරමක් ඊළඟට එහෙම නැත්නම් දැන් අත්දැකීමකුත් තියෙනවනේ කලින් ආපු සුනාමිය මෙච්චර දුරකට ආවයි කියන එක.
தற்போது சுனாமி பற்றிய அனுபவமும் இருப்பதனால் முடிந்தளவு கடலிலிருந்து தொலைவுக்கு செல்ல முயற்சி எடுக்க வேண்டும்.
ඒ අනුව පුළුවන් තරමක් මුහුදු වෙරළෙන් ඈත් වීමට කටයුතු කරන්න ඕන. සුනාමි තරංග ගැඹුරු මුහුදේදී ඒ තරංග ආයාමයේ ඉතා විශාලයි.
ஆழ்கடலில் சுனாமி அலைகளின் அலைநீளம் அதிகமாகவும் உயரம் குறைவாகவுமே காணப்படும்.
ඒ වගේම තරංගයේ උස අඩුයි. ගැඹුර අඩු වෙන්න අඩු වෙන්න රැල්ල ඉහළ යනවා.
ஆழம் குறைய குறைய அவை மேலெழுகின்றன.
රැල්ලේ උස වැඩි වෙනවා. ගැඹුර වැඩි වෙන්න වැඩි වෙන්න රැල්ලේ උස අඩු වෙනවා.
அலையின் உயரமும் அதிகரிக்கின்றது. ஆழம் கூட கூட அலையின் உயரம் குறைகின்றது.
මෙන්න මේ හේතුව තමයි මේ වෙරළ ආසන්නයේදී මේ සුනාමි රැල්ල ඉහළ යාමට හේතු සාධක වෙන්නේ.
அதனாலேயே கரையை அண்மிக்கும் போது சுனாமி அலைகள் உயருகின்றன.
ඒ නිසා බෝට්ටු හරි නැව් හරි මොනවා හරි තියෙනවා නම් කළ යුත්තේ කලබල නොවි පුළුවන් තරම් ගැඹුරු මුහුදට යන එක.
அதனால் தோணிகள், படகுகள், கப்பல்கள் எதுவாக இருந்தாலும் ஆழ்கடலை நோக்கி விரைந்து செல்ல வேண்டும். உதாரணமாக எம்மை தாக்கிய சுனாமி ஆழ்கடலில் ஐம்பது சென்டிமீட்டர் உயரமாகவே காணப்பட்டது.
උදාහරණයක් හැටියට අපිට බලපාපු සුනාමිය ගැඹුරු මුහුදේ උස තිබ්බේ සෙන්ටිමීටර් පනහක්.
படகு ஒன்றை கூட அது பாதிப்பதில்லை.
ඒක දැනෙන්නේ නැහැ. බෝට්ටුවකට දැනෙන්නේ නැහැ. සුනාමි බලපාපු ප්‍රදේශවල ජනතාව එක් රැස් වෙලා හැබැයි කවුරු හරි ඒගොල්ලව හරි මගට යවන්න කවුරු හරි ඉන්න ඕන දැනුවත් වෙන කට්ටිය, දැනුවත් තියෙන කට්ටිය ඒ මාර්ගයෙන් ජනතාව දැනුවත් වෙනවා.
சுனாமியால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் உள்ள மக்களை ஒன்றிணைத்து அதை பற்றி அறிவுள்ள குழுக்களை உருவாக்கி அவர்களது வழிகாட்டலின் மூலம் மக்கள் அனைவரும் அறிவூட்டப்பட வேண்டும்.
හදිසියේ මේ වගේ විපතක් ආවොත් මොනවද ගත යුතු ක්‍රියාමාර්ග?
திடீரென மீண்டும் இவ்வாபத்து ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும், காயம் ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பன பற்றியும் மக்களுக்கு பயிற்றுவிக்க வேண்டும்.
කොයි වගේ තැන්වලට අපි හිතමු හදිසියේ තුවාල වුණොත් තුවාල කරුවෝ කොහාටද ගෙනියන්න ඕන? සුනාමි වතුර එනකොට ඒ වතුරෙන් ගහගෙන ගිහිල්ලා යම්කිසි තැනකට වැටිලා වතුර මේ මේ ජලාශ විදියට තියෙන මේ කියන්නේ මේ විල් වගේ හැදෙන තැන්.
நீர்த்தேக்கங்கள், குளங்கள் போன்று சுனாமி மூலம் உருவாகுவனவற்றில் சிக்குபவர்களை மீட்கக்கூடிய நீச்சல் திறன் உள்ளவர்களையும் பயிற்றுவிக்க வேண்டும்.
අර කලපු වගේ වගේ. ඒවට ගියාම සුනාමියට ගහගෙන ගියාට අමතරව ඒ වගේ තැන්වලදී ජනතාව එහෙම බේරගන්න.
இவற்றை நடைமுறைப்படுத்த அனைவரும் ஒன்றாக இணைந்து கலந்தாலோசனை செய்ய வேண்டும்.
ඒවට පුරුදු පුහුණු වෙච්ච පිහිනුම්කරුවෝ ඒ වගේ ඒ ඒ අය එකතු වෙලා සාකච්ඡා කරන්න ඕනේ.
ජපානයේ තියෙනවා හොඳ සංවේ-, මේ සංනිවේදන පද්ධතිය.
ஜப்பானில் திறன்மிக்க தொடர்பாடல் முறையொன்று காணப்படுகின்றது.
එතකොට ඒකෙන් කරන්නේ කෙලින්ම භූමිකම්පාවක් වුණොත් කොහේ හරි ඒගොල්ලෝ බලනවා විශේෂයෙන්ම භූමිකම්පාව කොහෙද සිදු වෙන්නේ සාගරේ නම් වහාම දැනුම් දීම කරනවා.
பூகம்பம் ஒன்று ஏற்பட்டால் இந்த முறை மூலம் அது எங்கே ஏற்பட்டது என அறிந்து அபாய எச்சரிக்கை திட்டமுறையினூடு அப்பிரதேசத்தைச் சேர்ந்த மக்களுக்கு ஊடகம் மூலம் அறிவிக்கப்படுகின்றது.
ඒගොල්ලන්ගේ පද්ධතියක් තියෙනවා අනතුරු ඇනවීමේ පද්ධතිය. ඒ හරහා ඒ දැනීම ලබාගෙන ඒ අදාළ ප්‍රදේශවලට වහාම මාධ්‍ය හරහා දැනුම් දෙනවා.
அத்தோடு ஜப்பானியர்களும் இந்நிலைமைகளுக்கு பழக்கப்பட்டவர்களாக உள்ளனர்.
ඒත් එක්කම ජපානයේ පුරවැසියෝ මේවට හැඩගස්නවා.
ஜப்பானில் ஒவ்வொரு இடங்களிலும் சுனாமி ஏற்பட்டால் எப்பாதைகளால் ஓட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளன.
ජපානයේ ඒ තැන්වලට ගියාම ගහලා තියෙනවා සුනාමි ලකුණු දාලා ඊතල ගහලා කොයි පැත්තටද අපි යන්න ඕනේ.
அத்தோடு உயரமான உறுதியான கட்டிடங்களும் உருவாக்கப்பட்டுள்ளன.
ඒ වගේම මොන උසකටද යන්න ඕන කියලා. ඒ වගේම හදලා තියෙනවා උස සවිමත් ගොඩනැගිලි ඒවට බොහොම සීරුවෙන් කලබල නොවි යන්න ඕන.
சீராக அமைதியாக அவற்றிற்குள் நாம் செல்ல வேண்டும்.
நாம் வாழுகின்ற இந்த பூமியின் மேற்பரப்பில் பல இயற்கை மாற்றங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. பல வேறுபட்ட இயற்கை அனர்த்தங்கள் உலகின் எங்கோ ஒரு மூலையில் இடம்பெறுகின்றன. இவற்றை எம்மால் தவிர்க்க முடியாது. இவற்றிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்ள மட்டுமே எம்மால் முடியும். ஆகவே எமது விஞ்ஞானம், தொழில்நுட்பம், அபிவிருத்தி போன்றவற்றை இந்த பாதிப்புகளிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்ள பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய நிகழ்ச்சி சுனாமி பற்றியும் அதன் பாதிப்புகளிலிருந்து எம்மை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ளலாம் என்பது பற்றியும் அமைந்திருந்தது. மீண்டும் இன்னும் ஒரு வாழும் வையகம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வழங்குபவர்கள் தேசிய விஞ்ஞான மன்றம்.